நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று, இதுவே நற்றமிழ் இனத்தார் கூற்று என்பதற்கு இணங்க நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தி தேர்தல் களத்திலே நாங்கள் நின்று வருகின்றோம். இந்த தேர்தலை நாங்கள் ஒரு சண்டை களமாக கருதுகிறோம். யாருக்கும் யாருக்கும் சண்டை என்று நீங்கள் கேட்கலாம். திராவிட கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமான சண்டைக்களமாக இந்த தேர்தலை நாங்கள் கருதுகிறோம். தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் தேசியத்திற்குமான சண்டைக்களமாக இந்த தேர்தலை நாங்கள் கருதுகிறோம். இந்த தேர்தலில் திராவிடமும் ஆரியமும் வீழ்ந்தது, தமிழ் தேசியம் வென்றது என்ற வரலாற்றை படைப்பதற்காக உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தல் களத்திலே நிற்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏறக்குறைய முக்கால் நூற்றாண்டுக்கு குறையாது இந்த மண்ணை ஆண்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு கடந்து போக முடியாது. இதுவரை இந்த மண்ணை ஆண்டவர்கள் இந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை பாராளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ போராடி பெற்று தந்தார்கள் என்று யாராவது ஒன்றை சொல்லுங்கள். நாங்கள் அரசியல் களத்திலே கூட நாங்கள் நிற்கவில்லை. என் அன்பு மக்களே, மூன்றாண்டு காலமாக தமிழக அரசியலில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அவர் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பு எல்லா இடத்திற்கும் சென்று மக்களுக்கான திட்டங்களை நாங்கள் வந்தால் கொடுப்போம், நாங்கள் அதிகாரத்திற்கு வந்தால் இந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்கள் எந்த ஒரு கஷ்டமும் படாமல் வாழ்வார்கள் என்று சொன்னாரா இல்லையா? அவர் தேர்தல் களத்திற்கு வந்த பொழுது கூட எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்தார். இன்று நிறைவேற்றி இருக்கிறார் என்பதை நீங்கள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்தில் ஒரு குரல் கூட எழுப்பாத இவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்தால் இன்னும் ஐந்தாண்டு காலம் அடிமையாக வாழ்வீர்கள் என்பதை உணர்ந்துதான் உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றோம். இதை நவாஸ்கனி இருக்காங்க. இந்த மாவட்டத்தினுடைய முக்கியமான பிரச்சனை மீனவர் பிரச்சனை. நான் ராமேஸ்வரத்தில் இருந்து வருகிறேன். நித்தம் நித்தம் கடலுக்கு செல்கின்ற மீனவனை கல்லால் அடித்து விரட்டுகிறான் சிங்களவன். இரத்த காயத்தோடு திரும்ப வர்றான். காயம்பட்ட மக்களுக்கு ஒரு நாள் வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர் கண்ணீரை துடைத்தார் என்று யாராவது ஒருவர் சொல்ல முடியுமாடா? யாராவது ஒருவர்?
மீனவ மக்களுடைய கண்ணீரை துடைக்க நவாஸ்கனி வந்தார் என்று சொல்ல முடியுமா? ஒன்றும் பண்ணல. ஐந்தாண்டுக்கு முன்பு இதே போல தேர்தல் நேரத்திலே வாக்குகளை கேட்டு வந்த நவாஸ்கனி அவர்கள் மீண்டும் அதே சின்னத்திலே இந்த பகுதி மக்களோடு வாக்கு கேட்டு வருவதற்கு அவனுக்கு யார் தைரியத்தை கொடுத்தார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி தைரியம் என்பது? எப்படி நிற்கிறான்? அந்த தைரியம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி எது ஒன்றும் செய்யவில்லை. சட்டம் கொண்டு வந்தார். என்ன சட்டம்? பத்தாண்டு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகளை விடுதலை செய்யலாம் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அந்த சட்டம் கொண்டு வந்து அதில் ஒரு அமான்மெண்ட் திருத்தம் கொண்டு வந்தார். அந்த சட்டம் இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு பொருந்தாது, ராஜீவ் காந்தி கொலை குற்றவாளிகளுக்கு பொருந்தாது என்று அன்றைக்கு சட்டமன்றத்திலே தீர்மானம் எட்டினார். அப்படி இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நின்ற, இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர்கள் எப்படி ஆதரித்து நிற்கிறார்கள் என்ற கேள்வியைத்தான் உங்கள் மத்தியிலே நாங்கள் எழுப்புகிறோம். ஒன்று, இன்றைக்கு ஐயா இதே நவாஸ்கனி ஒரு இஸ்லாமியர் பாராளுமன்றத்தில் இருக்க பாராளுமன்றத்தில் இஸ்லாமிய மக்களுக்காக ஏதாவது ஒரு குரல் எடுத்து குரலை எழுப்பினாரா? ஒன்றும் பண்ணல. என்ன பண்ணாரு? போறது, மௌனமா உட்கார்றது, எந்திரிச்சு வர்றது, அவ்வளவு முடிஞ்சு போச்சு. ஏதாவது ஒன்றை இருநூத்தி முப்பத்தி நாலு கேள்விகளை ஐயா நவாஸ்கனி என்று கேட்டிருக்கிறார். யாரிடத்திலே கேட்டார்? இன்றைக்கு இருக்கீங்க இணையதளம் பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற உறவுகள் இருக்கீங்க. யாராவது ஒருவர் வலையொலியில இருக்கக்கூடிய அந்த காணொலியை யாராவது ஒருவர் பாராளுமன்றத்திலே நவாஸ்கனி ராமநாதபுர மக்களுக்காக பேசினார் அல்லது இந்த குறைகளுக்காக போராடினார் என்று யாராவது ஒருவர் சொல்ல முடியுமாடா? யாராவது ஒருவர். இன்னைக்கு எப்படி ஓட்டு கேட்டு வர்றான்? இருநூறு ரூபாய் நாய் மாதிரி வீசுறான். இங்க உள்ள மக்கள் எல்லாம் வாங்கிட்டு அவனுக்கு ஓட்டு போட்டுருங்க. நேற்று அங்க கூட்டம் நடத்த ஆவரவர்கள் இல்ல போதை போட்டு நிக்கிறான். இங்க கூட்டத்துக்கு வர்றான். எதுக்கு அந்த இருநூறு ரூபா? ஒன்று இருநூறு ரூபாய் கொடுத்துருவான். உன் வேட்டி உருகிட்டு அம்மனமா ரோட்ல விட்டுருவான். ஆனா அவன் என்ன பண்ணுவான்? பல ஆயிரம் கோடி கழிச்சு சம்பாதித்து இந்த நாட்டுடைய மிகப்பெரிய பணக்காரர் பட்டியலில் வந்து விடுவார். இதுதான் இந்த தொகுதி மக்களுக்கு கிடைத்த பரிசு. இன்னைக்கு பேசுற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அந்த கச்சத்தீவை கொடுத்தார்கள். கொடுக்கின்ற போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தது கலைஞர் கருணாநிதி. அன்றைக்கு என்னுடைய பாட்டன் சொத்து கச்சத்தீவை யாரை கேட்டு கொடுத்தார் என்று கொடுப்பதற்கு கேட்பதற்கு வக்கீல் அவருக்கு. இன்னைக்கு அவர் மகன் பேசுறாரு, நாங்கள் வந்தால் கச்சத்தீவை மீட்டு விடுவோம். கொடுக்கும் போது எங்க போன? கொடுக்கும் போது கொடுத்தது கொடுத்ததுதான். யாரை கேட்டு கொடுத்தார் என்று கேட்பதற்கு சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ நம் மொழி சார்ந்து இனம் சார்ந்து எவனும் இல்லை. அதுதான்டா உண்மை.
இன்னைக்கு இருக்க அடிப்படை வசதி, சாலையில நடக்க முடியல, சாக்கடை நாத்தம், தெருவிளக்கு இல்ல, சாலை வசதி சுத்தமா இல்ல. எங்க போய் யாரிடம் முறையிடுவீங்க கேட்கிறேன். நல்ல முதல்வர், உங்கள் மீது அக்கறை கொண்ட முதல்வர், உங்கள் மொழி சார்ந்து, இனம் சார்ந்து, மண் சார்ந்து ஒருவன் இந்த மண்ணை ஆண்டால் நமக்கான உரிமை கேட்காமல் கிடைக்கும். இங்க அப்படியா இருக்கு? கேரளா என்கின்ற ஒரு மாநிலம் இருக்கின்றது. கேரளாக்குள்ளே சென்று விட்டால் பச்சை பசை என்று இயற்கை வளங்கள் நிறைந்திருக்கும். காரணம் என்ன? அங்கே இயற்கை வளங்களை எவனும் தொட்டால் அவன் மீது வழக்கு. அங்க எவனும் தொட முடியாது. அங்க நல்ல மானமுள்ள மலையாளிக்கு பிறந்த ஆள்றான் அந்த மாநிலத்தை. இங்க அப்படியாடா? எதுவும் இல்லை. ராமநாதபுரம் மாவட்டம் வறண்ட மாவட்டமாக அறிவித்து விட்டார்கள். இங்க எதுவும் முளைக்காது, புல் கூட முளைக்காது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த அந்த தொகுதி மக்களுக்கு ஏதாவது ஒன்றை இவர் செய்தாரா? ஹைட்ரோ கார்பன் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றார் ராமநாட்டுக்கு. அது எப்படி தெரியுமா? மனித உடம்பில இருந்து ரத்தத்தை எப்படி உறிஞ்சினால் மனிதன் செத்து விடுவானோ, அதே போல நிலத்தடியில் இருந்து நீரை உறிஞ்சினார் ஒரு நிலம் செத்துவிடும். அப்படிப்பட்ட திட்ட திட்டத்தை உயர்த்தி இவர் என்றைக்காவது பேசினாரா? என்றைக்காவது குரல் கொடுத்தாரா? எது ஒன்றும் இல்லை. எது ஒன்றும் செய்யாத ஒருவர் மீண்டும் இந்த தொகுதியில நின்று வெற்றி பெற்று முடியும் என்ற நம்பிக்கையில் எப்படி நிற்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆடு மாடு நாய் நெருக்கி கூட என் அன்பு மக்களே இருபதாயிரம் முப்பதாயிரம் விலை கொடுத்து வாங்குகிறார்கள். உன்னுடைய வாக்கை நீ இருநூறு ரூபாய்க்கு விட்டால் நிற்கதியாக இந்த நடுரோட்டில் நிற்பதை என்பதை நீங்கள் மறந்துவிட்டு கடந்து போக முடியாது. காசை வாங்கி கொண்டு ஓட்டு போட்டு என்ன நீ பண்ண போற கேட்கிற. இன்றைக்கு நாம் வாழ்ந்து விடலாம். இருக்கின்ற வழக்கை வைத்து, இருக்கின்ற நீராதாரத்தை வைத்து நாம் வாழ்ந்து விடலாம். நாளை வருகின்ற இளைஞர்கள் பிள்ளைகள் வாழ முடியாது, செத்து விடுவார்கள் என்பதற்காக இன்றைக்கு இந்த பிள்ளைகள் இப்படி கத்தி கத்தி சாகுறோம். இன்றைக்கு நேற்றாய அன்பு மக்களே, இரண்டாயிரத்தி பத்துல இருந்து பத்து பதினாலு நான்கு பதினான்கு ஆண்டு காலம் என் அன்பு மக்களே, தமிழக அரசியலில் இந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்களுக்காக எண்ணற்ற போராட்டங்கள் வழக்குகளை வாங்கியிருக்கின்ற ஒரு கட்சி தமிழக அரசியலிலே இருக்கிறது என்றால் அது எங்கள் அண்ணன் seeman தலைமையில் இயங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்பதை யாரும் மறந்துவிட்டு கடந்து போக முடியாது. எங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு? எல்லாத்துக்கும் போராடணும். சாலை மறியல் செய்தோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், போராட்டம் நடத்தினோம், உண்ணாவிரதம் செய்தோம். ஓடுகின்ற எல்லோரும் நிற்கக்கூடிய தொடர் வண்டியை மறித்தார்கள். ஓடுகின்ற தொடர் வண்டியை நடுக்காட்டிற்குள் வைத்து மறைத்தோம், எல்லாம் செய்தோம். கடைசியில் எங்களுக்கு கிடைத்தது வழக்கு ஒன்றுதான். பிறகு நாங்கள் முடிவு செய்தோம், நம் மீது வழக்கு செலுத்துகிற யார் அதிகாரத்தில் இருந்து கொண்டு நம்மை அடக்குமுறை செய்கிறார்கள், அந்த அதிகாரத்தை நாம் பிடித்து விட்டால் எல்லாம் எளிதாக மாறிவிடும் என்பதற்காக, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது என்ற கொள்கை முழக்கத்தோடு இந்த களத்தில் வந்து நிற்கின்றோம்.
இன்றைக்கு இந்த நாடு சர்வாதிகார நாடாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இங்கே ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது, கேவலமான கட்டமைப்பு. மக்கள் தேர்தலில் நின்று தோற்கடிக்கிறார்கள். ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அருண்ஜேட்லி தோற்கடிக்கப்படுகிறார். தோற்கடிக்கப்பட்டவனை தோற்கடிக்கப்பட்டவரை நியமன எம்பியாக உள்ளே கொண்டு வருகிறார்கள். இதுவரை தேர்தலில் நின்று வெற்றி பெறாத நிர்மலா சீதாராமன் இந்த நாட்டினுடைய நிதியமைச்சராக ஆகிறார். எப்படி? கேவலமான கட்டமைப்பு, சர்வாதிகாரம். எவன் நம்மளை கேட்டுருவா, எவன் நம்மளை இது பண்ணிடுவா, ஒன்றும் செய்யாதவர்கள் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இதே எங்க அம்மா இருக்காங்க, நல்ல படித்தவர், பண்பாளர், நல்லா ஆங்கிலம் பேச தெரியும், தமிழும் நல்லா பேச தெரியும். இப்படி ஒரு நபர் பாராளுமன்றத்துக்கு சென்றால் பாராளுமன்றம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காக இந்த அரசியல் களத்திற்கு வந்து நிற்கின்றோம். என் அன்பு மக்களே, மீண்டும் மீண்டும் உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்தில் சொல்வது, இனியும் இந்த ஆரிய திராவிடத்திற்கு வாக்கு செலுத்தி ஏமாந்தது போதும். இனியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா என்று காங்கிரசுக்கு என்று வாக்கு செலுத்தது போதும். ஐம்பது ஆண்டு காலம் என் அன்பு மக்களே, காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டை நாசமாக்கியது. எல்லாவற்றிலும் ஊழல், எல்லாவற்றிலும் லஞ்சம். இவர் வந்தார் அப்புறம் பத்தாண்டு காலம், நாங்கள் வந்தால் கருப்பு பணத்தை ஒழிப்போம், இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள் எல்லாம் செல்லாது என்று எல்லோரையும் பதறவிட்டார்கள். கையிலே வைத்திருக்கக்கூடிய பணத்தை வைத்து நான் சாப்பிட முடியவில்லை, அரிசி வாங்கிட்டு சாப்பிட முடியாத அவல நிலை இருந்ததுடா. யாருக்காவது தெரியும்ல? இன்றைக்கு கருப்பு பணம் ஒளிந்திருக்கதா? விஜய் மல்லையான்னு ஒருத்தன் பலாயிரம் காடை பலாயிரம் கோடிகளை கொண்டு எடுத்துட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டான். அவனுக்கு என்ன தெரியுமா தண்டனை? ரேஷன் கார்டு பறிமுதல், ரேஷன் கார்டு பறிமுதல். பாத்துக்கிறீங்க. இதே நம் பிள்ளைகள் படிப்பதற்கு காசு இல்லாத வங்கியிலே கடன் வாங்கி படித்தால் அவன் அவனை பத்து தடவை நீதிமன்றத்துக்கு வர வைக்கிறது. நீ காசை கட்டு, உன் வீட்டை எடுத்துருவோம், உன்னுடைய நிலங்களை எல்லாம் எடுத்துக்கிறோம் என்று மிரட்டுகின்ற இந்த அரசு பலாயிரம் கோடிகளை கொண்டு போய் வெளிநாட்டிலே வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறவனுக்கு ரேஷன் கார்டு பறிமுதல் சொல்றான அயோக்கிய பொருள். இவர்களை எவ்வளவு தூரம் அடித்து விரட்ட வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுதான் சொல்கிறோம் அன்பு மக்களே, நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தலில் நல்ல ஒரு தமிழர், நல்ல இந்த மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒருவர் நிறுத்தி இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அம்மா சந்திரபிரபா அவர்களுக்கு உங்களது வாக்குகளை உங்களது வாக்குகளை மைக்கு சின்னத்தில் தாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் தமிழன்.